ருத்ரா.
ம்,
சரிங்கம்மா, சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
எதுக்குமா இதெல்லாம்?
மா, ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்க சமையல் கட்டு பக்கமே போகாதீங்க, நானே எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன்.
உனக்கு எதுக்கு இந்த வீண் சிரமம்லாம்?
இதுல எனக்கு எந்த சிரமமும் இல்லம்மா. அப்படியே சிரமமா இருந்தாலும் இந்த நேரத்துல அதெல்லாம் பார்க்க கூடாது. நீங்க அதை பத்தி பேசவும் கூடாது, சரிங்களா? முதல்ல நீங்க ரெஸ்ட் எடுங்க.
அவனுக்குன்னு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டா நான் நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனா இவன் தான் கல்யாண பேச்சை எடுத்தாலே ஓடி போயிடுறானே. இவனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் காலாகாலத்துல செஞ்சு ஒரு பேரனோ பேத்தியோ பார்த்துட்டு போலான்னு பார்த்தா அதுக்கு அவன் ஒத்துழைக்க மாட்டேங்கிறானே.
ஏம்மா, எந்த விஷயத்த பேசினாலும் கடைசியில என் கல்யாண விஷயத்துல வந்து நிக்கிறீ, எப்படிமா?
டே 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 அதுக்காக என் காலை உடைக்கிற? எடுறா, நீ அமுக்கவே வேண்டாம்.
ஐயோ.
நீ ஒரு புள்ளைய பெத்து பாரு, அப்பதான் என்னோட ஃபீலிங்ஸ் என்னன்னு உனக்கு புரியும்.
சரி, நம்ம பிரச்சனையெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம், வந்திருக்கவங்க கிட்ட வேணாம்.
ஆ
சரிங்கம்மா, நான் கடைக்கு போறேன். உங்களுக்கு எப்போ என்ன உதவி தேவைப்பட்டாலும் எனக்கு கால் பண்ணுங்க, நான் வரேன். ம் சரிம்மா, சாப்பிடுங்க.
சரிம்மா. சரி.
ம் வரேன் கதிர்.
ஆ சரிம்மா.
இருமா, அம்சம் வந்துடுறேன்.
ஆ.
கதிர், நானும் தெரியாம தான் கேக்குறேன், கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம், பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்ன? உங்க அம்மாவுக்கு அதுவே ஒரு மனக்குறை, அதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது.
பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு அமையணும்ல.
மனசுக்கு பிடிச்சா மட்டும் போதும், மத்ததெல்லாம் பாத்துட்டு இருக்காதீங்க.
இப்பதான் அப்படி ஒருத்தங்களை பார்த்துருக்கேன்.
அப்போ சீக்கிரம் பேசி முடிச்சிட வேண்டியதானே? இப்படி எல்லாம் இழுத்துட்டு இருக்காதீங்க, சரிங்களா?
பேசிடுறேன். ம்
ம் சரி, ஓகே. அம்மாவை பாத்துக்கோங்க, நான் வரேன்.
ம்.
ஏய்,
நல்ல வேலைடா, மூர்த்தி சார் என்னை காப்பாத்தினாரு.
ம்.
இல்லைனா பெரிய பிரச்சனையா இருக்கும்.
ம். நீ மாட்டியிருந்தா எல்லாருக்குமே பெரிய பிரச்சனையா இருக்கும். அதான் ரிஸ்க் எடுத்து உன்னை காப்பாத்திருக்காரு.
ஏய் படு படு படு.
சார் எனக்கு ஒன்றும் இல்லை சார், இன்னும் ஒரு வாரத்தில் நான் சரியாயிடுவேன் சார். எனக்கு இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார், நான் போய் அவளை தூக்கிட்டு வந்துடுறேன்
ஏய், நீ எதுக்கும் அவசரப்பட வேண்டாம். அவ ரொம்ப டேஞ்சரானவளா இருக்கா. மொத அட்டம்ப்ட்லயே அடி வாங்கிட்டு நீங்க தப்பிச்சு வந்துட்டீங்க. ரெண்டாவது அட்டம்ப்ட்ல நீங்க வசமா மாட்டிக்கிட்டீங்க.
சார். அவளை அட்டாக் பண்ண நாங்கள் குரூப்பாக போயும் அவளை பிடிக்க முடியாமல் நாங்கள் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டோம். அடுத்த முறை பாருங்க அவளை நான் என்ன பண்ணுறேன்னு.
டேய், இப்போதைக்கு நீ எதுவும் பண்ண வேண்டாம்.
நீ முதல்ல உன் உடம்ப தேத்துற வழியை மட்டும் பாரு. போலீஸ் வரைக்கும் போயாச்சு. மறுபடியும் நீ சிக்கனன்னு வச்சுக்க, உன்னை சின்ன பின்னமாக்கிடுவாங்க.
சார், நான் போனால் தானே சார் அந்த சின்ன பொண்ணை தூக்கிட்டு வர முடியும்.
டேய், இப்போதைக்கு நீ எந்த அட்டம்ப்டும் பண்ண வேண்டாம். நீ தலைமறைவா இருக்கிறது தான் உனக்கு ரொம்ப நல்லது.
அப்போ அந்த பொண்ணு
அவளை நான் பாத்துக்கிறேன். அந்த பொண்ணுகிட்ட இருந்து அவளை தூக்கிட்டு வர்றதுக்கு நான் ஒரு மாத்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
அந்த பொண்ணு ரொம்ப டேஞ்சரானவ சார். ரொம்ப கில்லாடியா இருக்கா. அவளை என்னால தான் சார் சரியா ஹேண்டில் பண்ண முடியும்.
டெல்லி, நம்மளை நாமளே பெருமையா சொல்லிக்கூடாது, அடுத்தவங்க சொல்லணும். எப்ப நீ போய் உன்னால முடியலன்னு சொல்லிட்டியோ அப்பவே நீ லாய்க்கில்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால இந்த விஷயத்தை ஃபர்தரா டீல் பண்ண நான் வேற ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஜனனி, டெல்லி, இனிமே இந்த விஷயத்த இவ பார்த்துக்குவா. அந்த வேலையை முடிக்க போறது இவ தான். நான் சொல்றப்ப இவ அந்த நாடகத்தை ஆரம்பிப்பா. நீ கொஞ்ச காலத்துக்கு ரெஸ்ட் எடுத்துக்கோ, சரியா? ஜனனி, வாமா போலாம்.
அண்ணே, அவங்கள போய் நான் அனுப்பி வச்சுட்டு வந்துடுறேன்.
குரு, இந்த காபி சாப்பிடு. என்ன குரு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? அதான் வீடு மாறி வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன கவலை?
அதான்டா எனக்கு கவலையா இருக்கு. இன்னும் எத்தனை வீடு தான் இப்படி மாறிக்கிட்டே இருக்கிறது?
அங்க தெரிஞ்சோ தெரியாமையோ அவ வந்துட்டா பாத்துட்டா, இங்கேயும் வர முடியுமா என்ன? பக்கத்துல இருந்து உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு? இப்ப இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க அவளுக்கு வாய்ப்பே இல்ல.
டேய், அவளை பத்தி உனக்கு தெரியல, அதனாலதான் நீ இப்படி பேசுற. அவ காத்து நுழையாத இடத்துல கூட நுழைஞ்சிருவா. அவ அந்த அளவுக்கு ஆபத்தானவடா. இப்படி பயந்து பயந்து செத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா பேசாம அபூர்வரா மாறி உண்மையை ஒத்துக்கிட்டு ஏதாவது ஒரு குறைஞ்சபட்ச தண்டனை வாங்கிட்டு அப்புறம் நிம்மதியா வாழ்ந்துடலான்னு எனக்கு தோணுதுடா.
குரு, அவளுக்கு பயந்து நீ அப்ரூவரா மாறிட்ட. இவ்வளவு நாளா நம்ம கஷ்டப்பட்டது வீணாயிடாதா? அது மட்டும் இல்லாம மத்த எல்லாருக்கும் பிரச்சனை ஆயிடாதா?
டேய், நான் அபூர்வரா மாறின அடுத்த செகண்டே அவங்க எல்லாரும் உள்ள போயிடுவாங்க.
இந்த பர்றா, என்னதான் பணம் இருந்தாலும் அவங்களால வெளில வர முடியாது. அது மட்டும் இல்லாம அப்ரூவரா மாறிட்டா போலீஸ் பாதுகாப்பு கிடைக்கும். இந்த டென்ஷன்ல இருக்க முடியலடா. ஒரு சந்தோஷமா வெளியில கூட போக முடியலையே. டேய் இந்தா இதை புடி.
குடு.
ஐ இதே வை.
ஆ ம்
ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
சரி குரு.
ம் ம் ஆ வாப்பா கதிரு, வா. ரெண்டு பேரும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே பேசுவோம். நான் ஒர்க் பண்றேனோ இல்லையோ, ஆனா ஒர்க் அவுட் பண்ணாம இருக்கவே மாட்டேன். ஏறு வண்டியில ஏறு. ம் என்னமோ பர்சனலா பேசணும்னு சொன்னேன், அதனாலதான் உன்னை நான் ஜிம்முக்கு வர சொன்னேன். ஏன்னா இங்க எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்ல, நீ என்ன வேணாலும் பேசலாம், பேசு.
அத எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தான் தெரியல.
ஏப்பா எப்படி என்கிட்ட சொல்றதுங்கிறத நீ வீட்லயே உட்காந்து யோசிச்சிருக்கலாமே. இங்க வந்து எப்படி சொல்றதுன்னு என்கிட்டயே கேக்குற, எனக்கு எப்படி தெரியும்? பின்ன என்னப்பா, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியாது, எப்படி சொல்றதுன்னு என்கிட்ட கேட்டா அதை நான் எப்படி சொல்றது? ஆ ஆ
சொல்றதுக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு. சொன்னாலும் நீங்க எப்படி எடுத்துப்பீங்களோன்னு பயமாவும் இருக்கு.
தயங்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். என்ன விஷயம்னு சொல்லு.
ம்.
ஆ ஆ
நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
ஆ ஏப்பா எவ்வளவு நல்ல விஷயம், இதை போய் இவ்வளவு தயக்கமா சொல்றிய. இந்த அப்பார்ட்மெண்ட்ல என்னைய பத்தி கேட்டு பாரு, கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் எத்தனையோ பேருக்கு எவ்வளவு ஐடியா கொடுத்துருக்கேன் தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி, இந்த விஷயத்தை உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டியா? ஏன்னா உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா சந்தோஷத்துல அப்படியே துள்ளி குதிப்பாங்க, அப்புறம் அவங்களே பொண்ணு பார்க்கவும் ஆரம்பிச்சிருவாங்க.
ஐயோ, அதெல்லாம் வேணாம் சார்.
ஏப்பா பொண்ணு பார்க்காம எப்படிப்பா கல்யாணம் பண்றது?
இல்ல, பொண்ணை நான் பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா? Very good very good very good very good very good.
ah.
என்ன லவ்வா?
ம், ம், ம்.
ஆமா, பொண்ணு எங்க இருக்கிறா, என்ன பண்றா? உன் கூட வேலை செய்யறவளா இல்ல உன் கூட வெட்டியா ஊரை சுத்துறவளா?
அதெல்லாம் இல்லை.
ஆ அப்புறம் யாரு?
அது
எப்பா என்னப்பா நீ எல்லாத்துக்கும் இப்படி இழுக்கிறியப்பா, சஸ்பென்ஸ் தாங்க முடியல.
ம்.
இங்க பாரு, ஏற்கனவே உன் கல்யாணமே லேட்டு. இதை நீ சொல்றதுக்கே இவ்வளவு லேட் பண்ணேனா நீ லேட்டே ஆனாலும் கல்யாணம் நடக்காது. அதான்ப்பா செத்தாலும் கல்யாணம் நடக்காது. ஆ ஆ ஏப்பா நீ பேசவே வேணாம். பொண்ணு யாருன்னு சொல்லு, உன்னை பத்தி நான் அவகிட்ட பேசி இந்த கல்யாணத்தை ஓகே பண்ணி நடத்தி வைக்கிறேன். ஆ
அதுக்கு தாங்க வந்திருக்கேன்.
அப்படியா? அது என்னமோ தெரியலப்பா, அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் ரொம்ப நல்லா பண்ணுவேன். கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கேன்.
தெரியும் சார், தெரியும்.
சொல்லு சொல்லு. அட யாரு சொல்லுப்பா?
ஆ, அது நம்ம ரஞ்சனி அவங்க தான்.
ஆ, யாரு? ஆ,
என்னங்க ஒர்க் அவுட்டை நிப்பாட்டிட்டீங்க?
நீதான் என்னை மூட் அவுட் பண்ணிட்டியப்பா. ஆ, ஏப்பா நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்க அந்த ரஞ்சனியா?
ஆ ஆ
ஆ, ஆமா, இந்த விஷயம் அந்த ரஞ்சனிக்கு தெரியுமா?
தெரியாது, அதுக்கு தானே உங்ககிட்ட வந்திருக்கேன். நீங்க தான் அவங்க கிட்ட போய் பேசணும். நீங்க தானே அவங்களுக்கு க்ளோஸு.
ஆ,
நீங்க பேசினா அவங்க கண்டிப்பா ஒத்துப்பாங்க. எனக்காக நீங்க கொஞ்சம் போய் பேச முடியுமா?
ம் ம் ம்
ஆ ஆ
பேசுறேன்ப்பா. அந்த ரஞ்சனிக்கும் உன்ன மாதிரி ஒரு ஆண் துணை தேவைதான். பாவம், எவ்வளவு நாள் தான் அந்த பொண்ணு தனியா போராடும்?
நான் என்னைக்கு அவங்கள முத முதல்ல பார்த்தேனோ அன்னைக்கே எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு தான் கண்டுபிடிக்கவே முடியல.
ஆ,
என் ஆசையை சொன்னாலும் அவங்க ஒத்துப்பாங்களான்னு தெரியல. அதனால தான் நான் போய் சொல்லாம உங்களை போய் பேச சொல்றேன்.
ம், என்னைய பொறுத்த வரைக்கும் ரஞ்சனி இதுக்கெல்லாம் ஒத்துக்காது.
அண்ணா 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 என்னண்ணா இப்படி சொல்றீங்க?
ஆ, ஒத்துக்க மாட்டாங்கன்னா சொன்ன உடனே அவங்களும் சாக்காவாங்க, ஒத்துக்கத்தான் மாட்டாங்க. ஆனாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பேசி ஒத்துக்க வைக்கணும்னு சொல்ல வர்றேன்.
ஆ ஆ சரி. ஆ அப்போ போய் பேசுங்களேன்.
நான் ரஞ்சனி கிட்ட பேசுறதை விட முக்கியமா நீ உங்க அம்மாட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசுறது தான் உசிதம்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்க அம்மாவே ஒத்துக்குவாங்களோ இல்லையோன்னு ஒரு சின்ன டபுட்டா இருக்குது. ஏன்னா ஒரு விடோ, அதுவும் குழந்தையோட இருக்கிற ஒரு பொண்ணு, அவங்கள பத்தி முன்பின் வேற எதுவும் தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒத்துக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அப்படிலாம் இல்லைண்ணே, எங்க அம்மாவுக்கு ரஞ்சனியை ரொம்ப பிடிக்கும். அவங்க கண்டிப்பா வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க.
எப்பா பிடிக்குங்கிறது வேறப்பா, ஆனா தன்னோட மருமகளாக்கிக்குவாங்களா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. என்னப்பா நான் சொல்றது உனக்கு புரியுதா? இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை தன்னோட மருமகளாக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். ஏன்னா இப்பெல்லாம் இந்த மாதிரி மாமியார் மருமகளுடைய நட்பு நீடிக்கிறது ரொம்ப கஷ்டம்பா. அந்த மாதிரி ஒரு பொண்ணை இப்படிப்பட்ட குடும்பத்துக்குள்ள கொண்டு வர்றதுங்கிறது யாருக்கும் மனசு வர்றது கொஞ்சம் கஷ்டம். யாருக்கு அந்த மனப்பக்குவம் வரும் சொல்லு பார்க்கலாம்.
அது உங்க அம்மா கிட்ட இருந்தா தான் நம்ம ரஞ்சனி கிட்ட பர்தரா கண்டினியூ பண்ண முடியும்பா. இல்லைன்னு வச்சுக்க, நம்ம பேசாம வாயை மூடிட்டு இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சேமம். ஆ
அண்ணா, எங்க அம்மா இதுக்கு சம்மதிச்சிட்டா நீங்க ரஞ்சனி கிட்ட பேசி சம்மதம் வாங்கி கொடுக்குறீங்களா?
முதல்ல அவங்க சம்மதிக்கட்டும், அதுக்கப்புறம் வா பேசிக்கலாம்.
ஆ, அப்போ நான் இப்பயோ போய் சம்மதம் வாங்கிட்டு வரேன். நீங்க ரஞ்சனி கிட்ட பேச ரெடியா இருங்க. ஓகேவா? ஆ,
ஐயோ ஏம்மா ரஜினி, உன்கிட்ட எப்படி இதை பத்தி பேச போறேன்னு தெரியலப்பா, பயமா இருக்குதே. இவனுக்கு எப்படி இப்படி ஒரு ஐடியா வந்தது, இப்படி ஒரு ஆசை வந்தது? சரி, அப்பார்ட்மெண்ட்ல இவ்வளவு பேர் இருக்கும்போது இந்த வேலைக்கு இவன் ஏன் என்ன சூஸ் பண்ணா? ஒரு வேளை இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம ரொம்ப நல்லா பார்ப்போம்னு நம்ம சொன்னோம்ல, அதனால அவனுக்கு அப்படி தோணிருச்சோ? அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு கடைசியில மாமா வாக்கிட்டான். ரஜினி, உன்கிட்ட இதை எப்படி ஆரம்பிப்பேன், எப்படி சொல்லுவேன்? நீ என்ன என்ன நினைப்ப? ஐயோ, நீ வேற என்னை அப்பான்னு சொல்லி இருக்கிற, இப்ப தப்பா முடிஞ்சிருமோன்னு பயமா இருக்குது. டேய் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரு, உன்னை இன்வெஸ்டிகேஷன் நான் பண்ணியிருக்கணும், பண்ணாம விட்டனே. பாப்போம் இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. அப்பா மாமா, மாமா அப்பா, அப்பாவா மாமாவா பாப்போம். ஐயோ, இப்படி புலம்பு விட்டு போயிட்டானே.
என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த பேச்சை நீ ஆரம்பிப்பேன்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
அப்போ உனக்கு சம்மதம் தானம்மா?
எனக்கு சம்மதம் இல்ல. சம்மதமா இருந்தா நானே உன்கிட்ட சொல்லியிருப்பேன்லடா.
ஏம்மா சம்மதம் இல்லை? உனக்கு அவங்கள பிடிக்கும் தானே? உன் உயிரை கூட காப்பாத்திருக்காங்களே, மறந்துட்டியா?
என் உயிரை காப்பாத்துனாங்கிறதுக்காக நான் உயிரா வளர்த்த என் பிள்ளைய அவளுக்கு விட்டு கொடுத்துட முடியுமா?
அப்படி என்னம்மா நீ அவங்க கிட்ட குறைய கண்ட?
எந்த குறையுமே இல்லைங்கிறதுக்காக அவளுக்கு ஒன்ன கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது.
என்னம்மா சொல்ற?
இது அவளுக்கு ரெண்டாவது கல்யாணம், குழந்தை கூட இருக்கு.
அதுல என்னம்மா பிரச்சனை? நமக்கு பிடிச்சிருந்தா அதுல எந்த தப்புமே இல்ல. உண்மையிலேயே அதுல எந்த தப்புமே இல்லம்மா. கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்ல. அது மட்டும் இல்லாம அவங்க கணவனை இழந்தவங்க தானம்மா.
சட்டப்படி இது சரியா தப்பான்னு நான் பேச வரல. என் மனசாட்சிப்படி இது தப்பு. என் பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணமான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்.
அதுக்காகவா இத்தனை நாள் போராடிக்கிட்டு இருந்தேன்? யாருக்கோ பிறந்த ஒரு குழந்தைய நான் எப்படிடா என் பேத்தியா கொஞ்சி வளர்க்க முடியும்? இத்தனை நாள் நீ கல்யாணம் வேணான்னு சொன்னப்பெல்லாம் நான் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுல இருந்து அதை விட ரொம்ப வருத்தப்படுற, வேதனைப்படுற, வெக்கப்படுறேன்டா.
மனசுக்கு பிடிச்சவங்களோட தானம்மா வாழ முடியும்.
உனக்கு பிடிச்சிருந்தா என்ன விட்டுரு, நான் போயிடுறேன். நீ அவளோட வாழ்ந்துக்க. நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்.
நான் பத்து என்னவோ அதுக்குள்ள எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கணும், சரியா? One two three four five six seven eight nine ten.
நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சு யார் மேடம் இந்த வேலையை செஞ்சிருப்பா?
அதத்தான் நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் வேலு. நமக்கு நல்லா தெரிஞ்ச ஆளுதான் இதை செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது.
எதை வச்சு சொல்றீங்க?
நீங்களே யோசிச்சு பாருங்க வேலு, வெளியாளுங்க உள்ள வர்றதுக்கு சான்ஸே இல்ல. வீடு திறந்து இருக்கிறப்போ யாரோ கேஷுவலா உள்ள வர மாதிரி வந்துதான் இதை செட் பண்ணிருக்க முடியும். அப்படி வரவங்க நமக்கு தெரிஞ்ச ஆளா தானே இருக்க முடியும்.